உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, பொதுக்காலம் எட்டாம் வாரம் திங்கள் முதல் வாசகம் சீராக் ஞானநூல் இயல் பதினேழு இறை வாக்கியங்கள் இருபது முதல் இருபத்தி ஒன்பது முடிய. இந்த பகுதி இரு கருத்துக்களை நம்முன் தியானிக்க அழைப்பு விடுக்கிறது. ஒன்று, மனம் திரும்புதல். இரண்டு, இறை புகழ். அன்றாட நம் வாழ்வில் நடக்க வேண்டிய மனம் திரும்புதல் பற்றியும் நாம் செலுத்த வேண்டிய இறை புகழ் பற்றியும் இன்றைய வாசகம் கூறுகிறது. மனம் திரும்புதலும் இறைவனை புகழ்ந்தேத்தலும் நம் வாழ்வின் இரு துருவங்களாக அமைய வேண்டும். இவ்விரண்டும் கிறிஸ்துவ வாழ்வின் அடிப்படைகள் என்பதை உணர்வோமா? ஒன்று, மனம் திரும்புதல். மனம் திரும்புதல் என்பது நமது பழைய பாவ வழிகளை விட்டு திரும்பி இயேசுவிடம் வந்து அவரை பற்றி கொள்வதாகும். இம்மனம் திரும்புதலுக்கு இரு படிவங்கள். ஒன்று, விட்டுவிடல், பற்றி கொள்ளல். இருளினின்று விடுபட்டு ஒளிக்கு வந்து அந்த ஒளியிலே வாழ்தல். பேதுரு இரண்டு ஒன்பது. தெய்வங்களின் சிலைகளை விட்டுவிட்டு கடவுளிடம் திரும்புதல். ஒன்று தெசலோனிக்கர் ஒன்று ஒன்பது. பழைய வாழ்வை களைந்துவிட்டு புதிய வாழ்வை அணிந்து கொள்ளுதல். எபேசியர் இரண்டு நான்கு இருபத்தி ரெண்டு இருபத்தி நான்கு என்பது இவ்வுலக பொருட்களிலே மனத்தை செலுத்தாது மேலுலகில் உள்ளவற்றின் மீது மனத்தை திரும்புதல். கொலோசியர் மூன்று ரெண்டு. அநீதி ஆணவத்தை அழித்துவிட்டு அன்பை பற்றி கொள்ளுதல். கலாத்தியர் ஐந்து பத்தொன்பது இருபத்தி ரெண்டு. திருமுழுக்கு யோவானும் இயேசுவும் இத்தகைய ஒரு வாழ்வுக்கே நம்மை அழைக்கின்றனர். மனமாறுங்கள், ஏனெனில் விண்ணரசு நெருங்கிவிட்டது. மத்தேயு மூன்று இருபத்தி நா மூன்று இரண்டு நான்கு பதினேழு. எவ்வாறு ஆண்டவரின் இரக்கம் எத்துணை பெரியது! அவரிடம் மனம் திரும்புபவருக்கு அவர் அளிக்கும் மன்னிப்பு எத்துணை மேலானது. சீராக் ஞானநூல் பதினேழு இருபத்தி எட்டு. உங்கள் பாவங்கள் போக்கப்படும் பொருட்டு மனம் மாறி அவரிடம் திரும்புங்கள். திருத்தூதர் பணி மூன்று பத்தொன்பது. நீங்கள் மனம் மாறுங்கள், உங்கள் பாவங்களிலிருந்து மன்னிப்பு பெறுவதற்காக ஒவ்வொருவரும் இயேசு கிறிஸ்துவின் பெயரால் திருமுழுக்கு பெறுங்கள். திருத்தூதர் பணி இரண்டு முப்பத்தி எட்டு என்பன நமக்கு கூறப்பட்டன என்பதை உணர்வோமா? நாம் திருமுழுக்கு பெற்றுவிட்டோம், ஆயினும் அத்திருமுழுக்கு வாழ்வை வாழ்கிறோமா என்பதைத்தான் கேள்வி. மனம் திரும்புவோமா? மன்னிப்பு பெறுவோம். மனம் திரும்புவோம், மன்னிப்பு பெறுவோம். மறுவாழ்வை எவ்வுலகிலேயே வாழ்வோம்.
பொய்யவனேனை பொருளென ஆண்டொன்று புத்தி கொண்ட மெய்யவனே விட்டெழுதி கண்டாய். தீர்க்கின்றவாறு என் பிழையை நின் சீரருள் என் கொலன்று வேர்க்கின்ற என்னை விடுதி கண்டாய் என்று வேண்டி மன்னிப்பை பெறுவோம் என்பதை திருவாசகம் நமக்கு எடுத்து கூறுகிறது. இறை புகழ்தல். மண்ணுமை படைத்தான் தன்னை வணங்க. ஆம், இறைவனை ஏத்தி போற்றுவது மனிதனின் கடமை. ஆண்டவனின் அருள் அன்பு தான் என்னனை நம்மை ஒன்றும் இல்லாமை நின்று படைத்து பாதுகாத்து வழிநடத்தி வருபவன் இறைவன். அவனின்றி அணுவும் அசையாது. நம் உடல் உயிர் எல்லாமே அவர். அவரை போற்றி புகழாத நா என்ன நாவோ? நாம் இருப்பதோ சில காலம். நாம் இறந்த பின் அவரை புகழ்ந்தேத்த முடியாது. பாதாளத்தில் உம்மை போற்றுபவர் யார்? திருப்பாடல் ஆறு ஐந்து எண்பத்தி ஏழு பதினொன்று பன்னிரெண்டு இருபத்தி ஒன்பது ஒன்பது. எனவே உன்னத இறைவனிடம் திரும்பி வாருங்கள். அநீதியை விட்டு விலகி செல்லுங்கள். அவர் அருவருப்பதை அவர் அருவருப்பதை அடியோடு வெறுத்திடுங்கள். சீராக்கு ஞானநூல் பதினேழு இருபத்தி ஆறு. சிறப்பாக ஆண்டவர் நமக்கு அன்றாடம் காட்டும் இரக்கத்திற்கும் அவர் அளிக்கும் மன்னிப்புக்கும் நன்றி கூறி அவரை புகழ்ந்து ஏத்துவோம். பதினேழு இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு. நாளொரு வாழ்த்தும் பொழுதொரு புகழுமாக நமது வாழ்க்கை அமையட்டும். பொழுது புலரும்போது நாம் இறைவனை பாடுவதாக, நாம் பொழுது புலரும்போது நம் நா இறைவனை பாடுவதாக, பொழுது சாயும் போது நம் உதடுகள் இறைப்புகழ் இசைப்பனவாக. ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர், என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு. திருத்தூ திருப்பாடல் நூற்றி எட்டு ஒன்று பதினேழு ஒன்று முதல் நான்கு முடிய. ஆளானவர்க்கு அப் அன்பா போற்றி, ஆரா அமுதே அருளே போற்றி, பேராயிரமுடை பெம்மான் போற்றி என்று திருவாசகம் போதிக்கிறது. இரண்டாம் வாசகம் நற்செய்தி. நற்செய்தியாளர் மார்க்கு இயல் பத்து இறைவாக்கியங்கள் பதினேழு முதல் இருபத்தி ஏழு முடிய. பணக்கார இளைஞன் ஒருவன் இயேசுவை பின்பற்ற விரும்பி அவரை அணுகினான். இங்கு இயேசுவை பற்றியும் அவரின் சீடராவதற்கு வேண்டிய தகுதிகள் பற்றியும் லூக்கா எடுத்து விளக்குகிறார். ஒன்று, அன்பு கூறுகிறார். இரண்டு, நம் கடன் அவரை பின் செல்வதாகும். மூன்றாவது, பின்பற்றுதலுக்கு தடை பணமே.
இயேசு அன்பு கூறுகிறார். ஒவ்வொரு அழைப்பிலும் இயேசுவின் அன்பு முதலிடம் பெறுகிறது. அவனை உற்று நோக்கி அவன் மீது அன்பு கூர்ந்தார். பத்து இருபத்தி ஒன்று என்பதன் மூலம் இயேசுவே அவர் நம்மீது கொண்ட அன்பே நம்மை தடுத்தாட்கொண்டு சீடர்களாக்கியுள்ளது எனலாம். மலை மேல் ஏறி தாம் விரும்பியவர்களை அழைத்தார். மூன்று பதிமூன்று. தம் அருளால் என்னை அழைத்த கடவுள் கலாத்தியர் ஒன்று பதினைந்து பதினாறு என்பவற்றின் மூலம் இயேசுவே நம் அழைப்பின் அடிப்படை காரணம் என்பது புலப்படுகிறது. பன்னிருவரை பணக்கார இளைஞரை பவுல் அடியாரை ஆட்கொண்டழைத்த அதே அளவற்ற அன்பு நம்மையும் அழைத்துள்ளது. இந்த அன்புக்கு பதில் அன்பு காட்டுகிறோமா? நம் அழைப்புக்கு நன்றியுள்ளம் படைத்தவர்களாக இருக்கின்றோமா? என் நன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய் நன்றி கொண்ட மகற்கு என்ற குறளை நாம் உணர்கின்றோமா? இரண்டு, நம் கடன் அவரை பின் செல்வதாகும். அழைக்கும் இயேசுவுக்கு ஆம் என்று பதில் இருப்பதே நமது கடன். நான் ஆண்டவரின் அடிமை, உம் சொற்படியே எனக்கு நிகழட்டும். லூக்கா ஒன்று முப்பத்தி எட்டு என்ற மரியா யாவற்றையும் துறந்து அவரை பின்தொடர்ந்து ஐந்து பதினொன்று பேதுரு, யாக்கோபு, யோவான் முதலியோர் இதோ நான் இருக்கிறேன் அடியனை அனுப்பும் எசாயா ஆறு ஒன்பது என்று கூறிய எசாயா முதலியோர் நமக்கு முன்னோடிகளாக அமைகின்றனர். என்னை பின்பற்று மார்க் பத்து இருபத்தி ஒன்று என்ற சொற்கள் கிறித்துவ துறவற நிலையை தேர்ந்தெடுப்பவர்களுக்கு மட்டும் கூறப்பட்டனவல்ல. எல்லா நிலையில் உள்ளவர்களையும் பார்த்து என்னை பின் செல்லுங்கள், என்னை பின் செல் என்று இயேசு அழைக்கிறார். அவருடைய மதிப்பீடுகளான அன்பு, நீதி, இரக்கம், கனிவு முதலியன நம் வாழ்வின் அடிப்படை தூண்களாய் அமையும் போது நாம் அவரை பின்பற்றுகிறோம் எனலாம். எந்நேரமும் சிறப்பாக நாம் துன்ப சூழல் சிக்கி துயரும் போது இதோ வருகிறேன், இதோ நான் தயார் என்ற சொற்கள் நம் உள்ளத்தில் எழுகின்றனவா? மூன்று, பின்பற்றுதலுக்கு தடை பணமே. இயேசுவை பின்பற்றுவதில் எதிர்படும் தடைகளில் முதலானதாக பணத்தை சுட்டுகிறார் இஞ்ஞாசியார். பிரான்சிஸ் அசிசியாரும் பணம், பொருள், உடைமைகளை களைந்த வாழ்வையே தாம் தேர்ந்தெடுத்து தம்மை பின்பற்றுவோருக்கும் நியதியாக வகுத்தார். இயேசு இளைஞனுக்கு கூறிய அறிவுரையும் உனக்கு உள்ளதெல்லாம் விற்று ஏழைகளுக்கு கொடு பத்து இருபத்தி ஒன்று என்பதேயாகும். திருத்தூதர்கள் அனைத்தையும் விட்டுவிட்டு அவரை பின்பற்றினார்கள். லூக்கா ஐந்து பதினொன்று, மத்தேயு நான்கு இருபத்தி ரெண்டு என்பது நமக்கு பாடமாய் அமைய வேண்டும். தொடக்க கால கிறிஸ்துவின் வாழ்வு திருத்தூதர் பணி இரண்டு நாற்பத்தி இரண்டு நாற்பத்தி ஏழு, நான்கு முப்பத்தி இரண்டு முப்பத்தி ஏழு நமக்கு முன்னோடியாய் அமைவதை காண்போமா? பணம், பொருள் இவற்றின் மீது பற்று ஒழிய வேண்டுமாயின் இறைவனே அதற்கு உதவ வேண்டும். பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்று விடற்க. குறள் முன்னூற்றி ஐம்பது. பொய்யா செல்வத்தே புக்கெழுதி நாள்தோறும் மெய்யா கருதி கிடந்தேனை விடுவித்தா என்று இறைஞ்சுவோம். நம் மனத்தின் கண்ணிருத்த அவர் மீது அவன் மீது அவர் அன்பு கூர்ந்தார். இயேசு நம்மை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.